என் பேர் தாசு நான் சொந்த உதவி பிடாரிப்பட்டு அங்கேருந்து நான் போயிருக்கேன் அந்த சென்னைக்கு போயிட்டு வந்துடுமா அப்புறம் சித்திகிழமை வேலை சேர்ந்தேன் சேட்டேன் முப்பாடு நம்மளும் சொந்தமாக தொழில் இருந்தே அப்புறம் அதுக்கு காசு சேர்த்தேன் இந்த வண்டி வாங்கினேன் இதை வச்சு தான் நான் வந்து

ஓனி ஆ பண்ண பண் கரையில உடம்பு ஆ கழுத்து வலி அண்ணப்பூர்ல இருக்கிற இடம் தானா தேடி வர ஜனங்க நீங்க நாள் நாளும் போட்டுக்கிற கடை இது இருபது வருஷம் போட்டுக்கிற இருபது வருஷமா குடா

இதெல்லாம் கரெக்டாக ஓடுதே கூட கால் பண்ண ஓடுது சம்பாருலாம் எப்படின்னா போத ஆர்டல கட்டுப்படி ஆகுதா ஒரு நாள் ஒரு நாள் போயிடும் சார் ரெகுலர் கஸ்டமர்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க ரெகுலர் கஸ்டமர்லாம் ஏன்னா தொல்லைங்கெல்லாம் இருக்குதா ஒல்லைங்க இதுதான் யாரும் அது குழப்பாக போச்சுல நைட்டில் நம்ம கஷ்டம் நம்ம கஷ்டத்துக்கு ஒரு டிவி அப்புறம் பண்ணா ஆயிரத்தி எட்டு தொல்லைங்க வந்து நம்ம இது பண்ணுது இதை வந்துச்சு சூடா சமோசா அதான் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதேன்னு யோசிச்சேன் நான் நான் அதை டப்பாவெலாம் தேடி நின்று எடுப்போம் மே சைக்கிளில் மேலே இருக்கும் சமோசா இப்படி சாப்பிட்ட முன்னாடி சமோசா சாப்பிடுவேன் சமோசா லேட்டாக வருவேன் இப்போ டீ புதுசாக கலந்து அதாடி யாருக்கு குறிச்சி வீட்டுக்கு போவேன் ஒரு ரெண்டு டவர் படுப்பேன் ஆறு மணிக்கு சாப்பாடு செய்வேன் வீட்டுக்கு சாப்பிட்டு பசெல்லாம் அனுப்பிச்சி விட்ருவேன் பசங்கள் அனுப்பிச்சி விட்டு ஆஃபீஸில் அனுப்பிச்சி விட்டு அதுக்கு முப்பது நான் போய் சாப்பிட்டு கம்பெனிக்கு டீ எடுத்து போவேன் ஆஃபீஸுக்கு கொடுத்துட்டு வந்து அப்புறம் பிள்ளைங்களை சாப்பிட்டு போட்டுருவேன் திரும்பி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஏற்றி டீ போடுவேன் மதியம் டீ எடுத்து போவேன் எதாவது கொடுத்து தீம்பி வருவேன் திரும்பி நைட்டுக்கு சரி நான் மார்க்கெட்டில் பாயத்தை வச்சுருவேன் பாயத்தை வச்சுட்டு அப்படி தீ கரெக்டாவும் போடுவோம் தூக்குவான் அப்போ திரும்பி நைட்டு வியாபாரத்தை கொடுத்துருவேன் நைட்டை சாப்பிட மாட்டேன் தூக்கம் வருவான் அதனால் நைட்டு சாப்பிட மாட்டேன் என்ன ஆசை நம்மளுக்கு தந்தவரை கடை வைக்கணும்னு ஒரு ஆசை அதை கடை வச்சுட்டேன் ஒரு தண்ணி வட்டி கெட்டா வச்சே வச்சேன்